நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
வணக்கம், nellai cars pavoorchathram, தென்காசி மாவட்டம்.
இப்போ இந்த பார்ட்ல நம்ம ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி இருபத்தாறு வண்டி வரைக்கும் இந்த அப்டேட்ல வந்து பார்க்க போறோம்.
எல்லா வண்டியும் இருக்குது. டாடா வந்து ஆட்டோ, அவே auto, load auto, seated auto. பதினஞ்சு மாடல், ஒரே ஓனர், மாருதி ஒன்று வண்டி கிடைக்காது. தென்காசி நம்பர்.
நெல்லை கார்ஸை பொறுத்தளவுக்கு ஒரு சில மக்கள் ரேட் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாப்ல.
அதிகம்னு சொன்னால் நேரில் தான் குறைச்சி கொடுப்போம். நேரில் வரட்டு குறைச்சி குறைச்சி கொடுப்போம். சூப்பராக பவர் ஸ்டேரிங் வந்து அப்படி பிடிச்சி போவார வண்டி ஓட்டுது.
வீடியோ ஃபுல்லாக வந்து ஃபுல்லாக வந்து பாருங்க. ஏன்னா இது வந்து ஒரு பார்ட்ல வந்து அடக்க முடியாது. ஏன்னா நிறைய வண்டிகள் வந்து அப்டேட்ல வந்து இருக்கு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் நம்ம nellai cars தான் வந்திருக்கோம். மாரியண்ணா தான் நம்மளோட வந்திருக்காங்க. இப்போ இந்த பார்ட்ல நம்ம ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி இருபத்தாறு வண்டி வரைக்கும் இந்த அப்டேட்ல வந்து பார்க்க போறோம். என்ன மாதிரி வண்டிலாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னா பார்த்து தெரிஞ்ச போறோம். ஸோ அண்ணாட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
நம்மகிட்ட எல்லா வண்டியும் இருக்குது. டாடா வந்து ஆட்டோ, அவே auto, load auto, seated auto, மே மேக்ஸிமம் ஒரு சீட்டட் இருக்குது, அதே மேஜிக் இருக்குது. எல்லா வண்டியும் பத்து வண்டி வீடியோ எடுக்காமல் இருக்குது.
இன்னும் அது வேற வேலை நடந்துட்டு இருக்கு.
ஐம்பது வண்டி எடுத்துருக்கு, பத்து வண்டி வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. அது அடுத்த வாரம் தான் வேலை முடியும். எல்லா வண்டியும் கார்லேருந்து எல்லா வண்டியும் இருக்குது.
அது அடுத்த அப்டேட்ல பார்ப்போம்.
எல்லா வண்டியும் தரமாகவும் இருக்கும். நீட்டாக வேலை பார்த்துட்டு சூப்பராக இருக்கும்.
நெல்லை கார்ஸை பொறுத்தளவுக்கு ஒரு சில மக்கள் ரேட் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாப்ல.
அதிகம்னு சொன்னால் நேரில் தான் குறைச்சி கொடுப்போம். நேரில் வரட்டு குறைச்சி குறைச்சி கொடுப்போம்.
கம்மி பண்ணி கொடுப்போம்.
குறைச்சி கொடுத்துட்டு வண்டி அவங்க ரேட் அதிகம் நேரில் வந்து பார்த்தாலே புரியும் உங்களுக்கு. என்னென்ன வேலை என்ன பார்த்துருக்காங்க, எவ்வளோ உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
வண்டி அந்த மாதிரி இருக்கும்னு இருக்கேன். வண்டி நம்மளுமே நேரில் பார்த்துருக்கோம். வண்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா குவாலிட்டி வைஸ் நல்லா பக்கவா. அதே மாதிரி லோடு வண்டியாக இருந்துச்சுன்னா மேக்ஸிமம் ரெடி பண்ணி தான் கொடுக்குறாங்க. ஏ டு செட் நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே லோடு ஏற்றுற மாதிரி தான் இருக்கும்.
வேலையே இருக்காது.
ஃபுல் அண்ட் ஃபுல் பெயிண்டிங் பண்ணி, ஒருவேளை எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லையா அதை எடுத்தே கொடுத்து எடுத்தே கொடுத்துருவாங்க. இப்படி இருக்க கண்டிஷன் அப்படிலாம் கிடையாது. எடுத்து வேணா
செப்பனி ஜாக்கி எல்லாம் கொடுத்துருவோம். மொத்தம் இருக்குன்னு சொல்லி சொல்ல மாட்டோம்.
ஏ டு செட் ஒரு வண்டி இங்கேருந்து எடுத்துகிட்டு போறீங்க, நீங்கள் இப்போ எடுத்துகிட்டு போயிட்டு மெக்கானிக் ஷாப் பக்கம் போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவங்களோட தாட். எல்லா வண்டியுமே அப்படிதான் மேக்ஸிமம் வேலை பார்த்து வந்து கொடுத்துருக்காங்க. ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டி எப்படின்னா பண்ணி கொடுக்குறீங்க?
தமிழ்நாடு முழு லேட்டஸ்ட் வண்டிலாம் போட்டு கொடுத்துருவோம். எல்லா வண்டிக்குமே ரோடு வண்டி, கார் எல்லா வண்டிக்குமே தமிழ்நாடு முழுவதும் போட்டு கொடுத்துருவோம். அந்தந்த ஊரில் அந்த பேனு
டைப்பில் இருப்போம், அதில் பண்ணி கொடுத்துடலாம்.
டயர் பேசி கொடுப்போம். அவங்க வேலையே வேண்டாம்.
வீடியோ ஃபுல்லாக வந்து ஃபுல்லாக வந்து பாருங்க. ஏன்னா இது வந்து ஒரு பார்ட்டில் வந்து அடக்க முடியாது. ஏன்னா நிறைய வண்டிகள் வந்து அப்டேட்ல வந்து இருக்கு. ஸோ நம்ம இன்னொரு பார்ட்டாகவும் வந்து அதை வந்து நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சு போகிறோம். ஸோ அதுக்கான லிங்க் எல்லாம் ஐகார்ட்லேயே இருக்கு, டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. இப்போ
நம்பரை ஃப்ரெண்டில் போடுவார், கீழே போட்டுருவா பார்த்துங்க.
ஸ்க்ரீன்லேயே நம்பர் இருக்கும், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வணக்கம், nellai cars pavoorchathram, தென்காசி மாவட்டம். இங்கே பார்க்க போவது ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு டாடா இண்டிகா. ஆனால் சாதா ஸ்டீரிங், எஃப்சி நாலு வருஷம் இருக்குது, இன்சூரன்ஸ் ஒரு ஒம்பது மாதம் இருக்குது. ஃப்ரண்ட் ரெண்டும் புது டயர். டயரை காட்டுமியா?
பேக்கு ரெண்டு அரை கண்டிஷன் டயர் இருக்குது. ஏசி இருக்குது, ஆனால் ஒர்க் ஆகலை. ரேட்டு வேறு எண்பத்தஞ்சு ரூபா தான். சீப் அண்ட் பெஸ்ட் வண்டி. வண்டியை பாருங்கள். பெயிண்ட் மட்டும் வண்டி பதினெட்டாயிரம் பெயிண்ட் அடிச்சிருக்கு. பெயிண்ட் மட்டும் இந்த வண்டி பதினெட்டு ரூபா பெயிண்ட்டு. ஆமாம், அவ்வளோ முழுங்குதான்.
இல்லை எண்பத்தாயிரம் மட்டும் தான் குறைச்சிக்கலாமா?
ஆ குறைச்சிக்கலாம். நம்ம சொன்னாட்டி என்ன கொடுத்தோம், சொன்னாட்டி யாரும் தந்தா நமக்கு
இன்டீரியர்லாம் எப்படி இருக்கும்?
நல்லா இருக்கும். பாருங்க, கம்மியில் இருந்த மாதிரி இருக்கா? இந்த வண்டி தகுந்த மாதிரி வண்டிகள் இருக்கும்.
ரேட்டுக்கு வந்த மாதிரி.
ஆ எட்டு மாடலு, நாலு ஓனர், டாட்டா இண்டிகா. ரேட்டு வெறும் எண்பத்தஞ்சு ரூபா தான். நிலம் நிறையா குறைச்சி கம்மி பண்ணி கொடுப்போம். நேரில் வாங்க, வண்டி வந்து பாருங்கள், ஓட்டி செல்லுங்கள். ரெனால்டு குவிட்டு ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, ஒரே ஓனர் தான். வண்டி ரேட்டு மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா வரும். குவிட்டு நல்ல வண்டி பாருங்கள். டயர் ரெண்டு டயர் போட்டு கொடுத்துருவோம். ரெண்டு டயர் சுமாராக தான் இருக்கும், ரெண்டு டயர் போட்டு கொடுத்துருவோம். ஒரே ஓனர், பதினேழு model, engine one ten engine, ஏற்கனவே கிடையாது. One ten engine, A C, power steering, power window வந்துடும். வண்டி ஏர் பேக் இருக்கா? அப்படி ஏர் பேக் இல்லை. ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். சீட்டை காட்டும், சீட்டு நல்லாயிருக்கும். சீட்டு ரிவர்ஸ் கேமரா இருக்குது, செட்டு இருக்குது. சீட்டு வண்டி மேட்சாக இருக்கா? ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் ரெனால்டு குவிட்டு. இதோட ரேட்டு வந்து மூணு முப்பது. நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சிக்குவோம். நேரில் வந்து பாருங்கள். வண்டி தெளிவாக வண்டி எல்லா வேலையும் பார்த்து விட்டாச்சு. ரெண்டு டயரும் போட்டு கொடுத்துருவோம். பதினஞ்சு model, single owner, first owner, ஒரே ஓனர். மாருதி ஓம்னி எட்டாயிரம் பீர் பெட்ரோலு, கேஷ் கிடையாது. வண்டி எல்லா வேலையும் பார்த்தாச்சு. பெயிண்டிங், சீட் கவர் எல்லாம் போட்டாச்சு. வண்டி தெளிவான வண்டி, ஒரு ஓனர். ரேட்டு ரெண்டு லட்சத்தி எழுபத்தாயிரம் ரூபா வரும். Seven five hundred. ஒரு அங்கே சீட்டை காட்டும், பாடியை காட்டும். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், ஒரே ஓனர், மாருதி ஒன்று. வண்டி கிடைக்காது. தென்காசி நம்பர் பாருங்க. வண்டி சூப்பராக இருக்கும். சீட்டு கவர்லாம் போட்டாச்சு. சோப்பு கலர், சிங்கிச்சாண்டு இன்டீரியல். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், ஒரே ஓனர், ரேட்டு ரெண்டு லட்சத்தி எழுபத்தாயிரம் ரூபா வரும். நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. நல்ல வண்டி, நேரில் வந்து பாருங்கள். தென்காசி நம்பர், ஒரு ஓனர் வண்டி. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டே ஓனர், டாட்டா வெஞ்சூர், ஏசி, பவர் ஸ்டேரிங் வந்துடும். இந்த தெளிவான வண்டி. டயர் எல்லாமே நல்லாயிருக்கும். டயர்லாம் போனால் எல்லாம் அரை கண்டிஷன் இருக்கும். எடுத்து அப்படியே ஆயிரம் மணி மாதிரி ஓட்டிகிட்டே வாங்கி பாட்டில். பெயிண்ட் அடித்தாச்சு, வேலை பார்த்தாச்சு, எல்லா வேலையும் பார்த்தாச்சு. வண்டி வெறித்தனமாக இருக்கும். வெறித்தனமாக ஒரு ஃபேமிலி நல்ல வண்டி.
டாட்டா வெஞ்சூர் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டு ஓனர். ஒரு ரேட் வந்து ரெண்டு முப்பது. நேரம் வந்து கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். நேரில் வந்து பாருங்கள், வண்டி தெளிவாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா மாருதி சூப்பர் கேரி பெட்ரோல் வண்டி. பெட்ரோல் வண்டி ஒரே ஓனர். வண்டி நாலு டயரும் ஆகாது, போட்டு கொடுத்துருவோம். நாலு டயரும் புது டயர் போட்டு கொடுத்துருவோம். நாலு டயரு பாருங்கள், வண்டியை பாருங்கள். பெட்ரோல் வண்டி எஃப்சியெல்லாம் காட்டி கரெக்ட் பண்ணி கொடுத்துருவோம். சூப்பர் கேரி பெட்ரோல் வண்டி. ரேட்டு மூணு லட்சத்தி வெறும் முப்பத்தாயிரம் ரூபா. Cheap and best. Model இருபது மாடல். ஒரு லிட்டருக்கு பதினஞ்சு கிலோமீட்டர் கிடைக்கும் பெட்ரோல். லோக்கலில் ஓடு நல்ல வண்டி, பார்த்து எடுங்க. குறைஞ்ச பட்ஜெட் வண்டி இருக்குது. கம்பெனிக்கு இதெல்லாம் நீட்டாக இருக்கும் வண்டி. சூப்பர் கேரி மாறி சூப்பர் கேரி பெட்ரோல் வண்டி. கிலோமீட்டர் ஓடுமாமா? கிலோமீட்டர் காட்டுங்க சார். எழுபத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடுது சார். எழுபத்தி எட்டாயிரம் ஓடி, செவன்டி எயிட் கிலோமீட்டர் ஓடுது.
ஓகே.
ரெண்டாயிரத்தி இருபது மாடலு மாருதி சூப்பர் கேரி பெட்ரோல் வண்டி, ஒரே ஓனர். ரேட்டு மூணு முப்பத்தஞ்சு. நேரம் குறைச்சி போடுவோம். ஃபைனான்ஸ் ஒரு ரெண்டு ஐம்பது, ரெண்டு ஃபைனான்ஸ் போட்டு விடலாம். தமிழ்நாட்டுக்கெல்லாம் ஃபைனான்ஸ் போட்டு விடலாம் ரெண்டு அறுபது வரைக்கும். பாருங்க பாருங்க பா டாட்டா மெகா பதினாறு மாடலு, எஃப்சி ஒன்றரை வருஷத்துக்கு, இன்சூரன்ஸ் ஆறு மாதம் இருக்குது. தெளிவான வண்டி, நல்ல வண்டி, ரெண்டே ஓனர் தான், தென்காசி நம்பர் வண்டி. டாட்டா மெகா ரேட்டு ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா வரும். டயரை காட்டும், டயர் எப்படி இருக்குது? முள்ளு மறியாமல் இருக்கா? இந்த பெயிண்டை மாற்றிடுவோம், இந்த பெயிண்ட் கிடையாது.
வேறு பெயிண்ட்டு
புழு கலர் பெயிண்ட் அடித்து டயருங்கெல்லாம் நீட்டாக போட்டு எல்லா வேலையும் பார்த்து நீட்டாக கொடுத்துருவோம். பதினாறு மாடல், ரெண்டே ஓனர், டாட்டா மெகா ரேட்டு ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா. மேலே வந்து கண்டிப்பாக குறைச்சி கம்மி பண்ணி கொடுப்போம். ம் பெயிண்ட்டு இப்போ அடிச்சிருவோம்.
பெயிண்டிங்
பெயிண்டிங் அடிச்சு நெட்டு புழு கலர் பெயிண்ட் அடித்து அம்முன்னு கொடுத்துருவோம்.
சீட்டு
சீட்டு எல்லாம் போடுறோம், அப்படி இருக்காது.
அது மாற்றினா சீட்டு
ம் எல்லாம் மாற்றிடுவோம். பதினாறு மாடல், ரெண்டு ஓனர், டாட்டா மெகா, எஃப்சி ஒன்றரை வருஷம் இருக்குது, இன்சூரன்ஸ் ஆறு மாதம் இருக்குது. ரேட்டு ரெண்டு அறுபது. மேலே வந்து கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். டாட்டா மெகா டைகர் பதினாலு மாடலு, மூணு ஓனரு, ரோடு வண்டி, மெகா இன்ஜின் தான் கிடக்கும். ஆனால் பேர் டைகரு. மெகானா இதே இதே மெகான்னு வச்சிங்கன்னா ரேட்டு ரெண்டு லட்சத்தி அறுபது வரும். இது டைகர்னால எஃப்சியெல்லாம் காட்டி கொடுத்தா ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் வரும். எஃப்சி காட்டாமல் கொடுத்தா ஒரு லட்சத்தி எழுபத்தாயிரம் வரும்.
பெயிண்டிங் எல்லாம்
ம் பெயிண்டிங்கெல்லாம் பார்த்து கொடுத்தா ரெண்டு இருபது. இப்படி கொடுத்தா ஒன்று எழுபத்தஞ்சி, ஒன்று எழுபத்தஞ்சி இருக்கண்டி ஒன்று எழுபத்தஞ்சி. வேலாவது பெயிண்ட்லாம் அடித்து கொடுத்தோம்னா ரெண்டு இருபது. டாட்டா மெகா டைகர் இன்ஜின்லாம் சூப்பராக இருக்கும், கேபி நல்லாயிருக்கும். லோக்கல் நம்பர், மூணு ஓனர். சீட்டை பார்த்தா புழு கலர் சீட்டு போட்டாச்சு.
சீட்டு பிரிச்சு போட்டு.
ஆமாம், இதே கலர் பெயிண்ட் அடிச்சிருவோம், same colour paint. Tata Mega Tiger ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், மூணு ஓனர். எஃப்சியெல்லாம் காட்டி கொடுத்தா ரெண்டு இருபது, காட்டாமல் கொடுத்தா ஒன்று எழுபத்தஞ்சி. வண்டி நேரில் வாங்க, நல்ல வண்டி, லோக்கலோட நல்ல வண்டி, நேரில் வாங்க. Those plus ரெண்டாயிரத்தி இருபது மாடல், ஒரு owner, single owner, first owner வண்டி. வண்டியை பாருங்கள். டயர்னாலுமே ரெண்டு டயர் போட்டு கொடுத்துருவோம். ரெண்டு டயர் those plus இருக்கா, எஸ்ஆர் இருக்கா, எஸ்ஆர் அறுபது இருக்காங்க.
ம் ம்
ரெண்டாயிரத்தி இருபது மாடல், ஒரே ஓனர், தோஸ்து ப்ளஸ்ஸு. ரேட்டு வெறும் ஏழு லட்சம் தான். எஃப்சி வந்து பன்னெண்டாம் மாதம் இருக்குது. டயர் போட்டு கொடுத்துருவோம். உங்களுக்கு எஃப்சி கிட்ட ரேட்டு கம்மியெல்லாம் ஏழாம் சொல்லுவோம். வண்டியை பாருங்கள், தொட்டி தான் சூப்பராக இருக்கும். ஒரு ஓனர் வண்டி, லோக்கல் நம்பர் வண்டி, ரோஸ் ப்ளஸ்ஸு, நம்பர் முப்பத்தி நாலு ஜீரோ மூணு. இல்லை அப்படி இருக்குது. ஜம்மு இருக்காவில் கிலோமீட்டர் இருக்கு. ஒரு லட்சத்தி ஒரு லட்சத்தி ஏழாயிரம் ரோடு இருக்கு. அசோலான் தோஸ்து ப்ளஸ்ஸு, இருபது மாடல், ஒரே ஓனர், ரேட்டு ஏழு லட்ச ரூபா சொல்கிறோம். நேரில் வாங்க, கண்டிப்பாக குறைச்சி கம்மி பண்ணி கொடுப்போம். வண்டி nellai cars வாங்க. டாடா சுமோ ரெண்டாயிரத்தி ஒம்பது model, T seven own board. Tata Sumo ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், நாலு ஓனர், எஃப்சின்னு ஒரு மூணு மாதம் தான் இருக்குது. டயர் நாலு நியூ டயர், புது டயர். கா டயரை காட்டும், புது டயர் இருக்கலாம். அதான் அங்கே காட்டு ஒரு ம் இங்கே காட்டும்.
இங்க பாருங்க,
என்ன டயர்? யோகாமாவா? ஆமாம், யோகா வாட்டர் பிள்ளையா குட்டியர். பின்னால் காட்டும், பின்னால் உள்ள காட்டும், உள்ள காட்டும். சீட்டு எப்படி இருக்குது? அப்படியே பார்வையாக இருக்கும். லோ பட்ஜெட் நல்ல வண்டி. ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், நாலு ஓனர், விலை ஒன்று ஐம்பது தான். பத்து பதினஞ்சு மேலே தோட்டத்துக்கு போகலாம், நடு காலேஜ் போகலாம், கொத்தனாலைக்கு போகலாம். அவள் பள்ளத்தெல்லாம் ஏறி வரும். எடுக்கலாம். அவள் ஏறி குதிச்சு மேலே வரும். பாடல
அதான் காலேஜ் கொடுத்துருந்தோம்.
நடுவு காலேஜ், கொத்தனார் காலேஜ் எதுவும் வரும். ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலு டாட்டா சுமோ, ஏசி வராது, பவர் ஸ்டேரிங் வராது, பேசிக் டைப்பு. ரேட்டு ஒன்று ஐம்பது தான். இன்னும் குறைச்சி நேரில் வந்து குறைச்சி கொடுக்கும். மஹேந்திரா சுப்ரோ ரெண்டாயிரத்தி பதினெட்டு model, single owner, first owner, ஒரே ஓனர் வண்டி. நல்ல வண்டி. காலேஜ் ட்ரிப்பு, ஸ்கூல் ட்ரிப்பு, வீட்டு யூஸுக்கு, கொத்தனார் வேலைக்கு எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும். மைலேஜ் ஒரு லிட்டருக்கு பதினெட்டு ட்ரிப்பு சுத்தமாக அடையும். சூப்பராக பவர் ஸ்டேரிங் வந்து அப்படி பிடிச்சி போவார வண்டி ஓட்டுது. பதினெட்டு மாடல், ஒரே ஓனர், இன்ஜின்லாம் வேலை பார்த்துருக்கு. உங்களுக்கு எந்த வேலையும் கிடையாது. அப்படி எடுத்து அப்படி ஓடலாம். ஆயில் மட்டும் மாற்றி, ஆயில் கூட மாற்றண்டாம், ஆயில் மாற்றியாச்சு. சீட் கவரை காட்டும் எப்படி இருக்கு?
ம்.
புது சீட் கவர், புது அட்டை, புது பேட்ரி, புது டயரு. கிலோமீட்டர் எவ்வளோ? கிலோமீட்டரு கிலோமீட்டர் தொண்ணூத்தாறு கிலோமீட்டர் இருக்கு. ஒரே ஓனர், சிங்கிள் ஓனர். ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் மஹேந்திரா சுப்ரோ, பவர் ஸ்டேரிங் வந்துடும். ஒரு ஓனர் வண்டி. ரேட்டு மூணு லட்சத்தி அறுபத்தாயிரரூவா சொல்லுதோம். இன்னும் வந்து நேரில் வந்து கண்டிப்பாக இன்னும் குறைச்சி கம்மி பண்ணி கண்டிப்பாக கொடுப்போம். நேரில் வாங்க, நம்பி வாங்க, நம்பி எட்டு போங்க. டொயோட்டா குவாலிஸ் ரெண்டாயிரத்தி நாலு மாடல், ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும். டாப் ஏசிலாம் வராது. டயர் நாலும் புது டயர் போட்டு கொடுத்துருவோம். பெயிண்ட் அடிச்சாச்சு, எல்லா வேலையும் பார்த்து எஃப்சி காட்டி கொடுத்துருவோம். வண்டி வர நங்கூர மாதிரி இருக்கும். அறுபத்தேழு நம்பர், மூணு ஓனர், டொயோட்டா குவாலிஸ். எல்லா வேலையும் பார்த்தாச்சு, பெயிண்ட் அடிச்சாச்சு, குரோம் எல்லாம் ஒட்டியாச்சு. எடுக்கி அப்படியே ஓட்டுது. நாலு மாடல்.
ரேட்டு ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா. சப்பு போகிற ஆம்பு கீம்பு எல்லாம் உள்ள இருக்கு உங்களுக்கு, எல்லாம் மாட்டி கொடுத்துருவோம். குவாலிட்டி ரெண்டாயிரத்தி நாலு மாடலு, மூணு ஓனர், அஞ்சு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்ட் பண்ணி காட்டி கொடுத்துருவோம். ரேட்டு ரெண்டு அறுபது. நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். நேரில் வண்டி தெளிவான வண்டி, அடிபடாத வண்டி, நல்ல பாடி. டாடா ஏசி கோல்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டும் பத்தொம்பது இருக்கும், ஒரே ஓனர் தான். தென்காசி நம்பரு. ஃப்ரண்ட் ரெண்டு புது டயர் போட்டாச்சு, பேக் ரெண்டு அரை கண்டிஷன் இருக்கும். ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் எல்லாம் காட்டி கரண்டாக கையில் கொடுத்துருவோம். நீங்கள் ஆயில் மட்டும் மாற்றி ஓட்டுற மாதிரி இருக்கும். தொட்டிக்கிட்டு எல்லாமே சூப்பராக இருக்கும். தென்காசி நம்பர், ஒரே owner. Tata Ace gold B S four, six வராது, ஃபோர் வண்டி. ரேட்டு நாலு லட்சம் ரூபா. ஃபைனான்ஸ் உங்களுக்கு மூணு எம் ஃபைனான்ஸ் போடலாம் வண்டி. டயர் கட்டினீரா, சீட்டை கட்டினீரா, வட்டை கட்டும் வட்டை வந்தாரும். ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், பதினெட்டும் பத்தொம்பது இருக்கும், ஒரே owner. Tata Ace gold B S four வண்டி, ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட் பண்ணி கொடுத்துருவோம். வண்டி ரேட்டு பார்த்தீங்கன்னா நாலு லட்ச ரூபா சொல்கிறோம். நேரில் தான் குறைச்சி கொடுப்போம், எல்லாம் கரண்ட் பண்ணி கொடுத்துருவோம். மாருதி சூப்பர் கேரி டீசல் வண்டி, பதினெட்டு மாடல், ரெண்டு ஓனர், எஃப்சி எல்லாமே கரண்டில் இருக்குது. ரேட்டு மூணு லட்சத்தி அறுபத்தாயிரம் ரூபா வரும். இருபது மாடல் பட்டு வண்டி மூணு முப்பத்தஞ்சு, பதினெட்டு மாடல் மூணு அறுபத்தஞ்சு. நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்க. மைலேஜ் இருபது கிலோமீட்டர் விட்டுருக்கு டீசல் வண்டி. மாருதி சூப்பர் கேரி டீசல், ரெண்டு owner, seventy two number, rate மூணு அறுபத்தஞ்சு. இவ்வளோ திறந்து கட்டுருமா? கூண்டை மாதிரி பெயிண்ட் அடிச்சிருவோம், பெயிண்ட்லாம் அடிச்சு கொடுப்போம், இப்படியே கொடுக்க மாட்டோம். பெயிண்ட் அடிச்சு சீக்கிரம்லாம் ஒட்டி ஜம்முன்னு புது வண்டி தான் கொடுத்துருவோம், இந்த இடம் கொடுக்க மாட்டோம். கொண்டு ஓசா கொண்டு மாருதி சூப்பர் கேரி டீசல் வண்டி, ரெண்டு ஓனர். வண்டியை பாருங்க, நல்லாயிருக்கும். சீட்டு கூட போட்டு கொடுத்துருவோம், பெயிண்ட் அடிச்சு கொடுத்துருவோம், இப்படியே கொடுக்க மாட்டோம். சூப்பர் கேரி டீசல் வண்டி, ஒரே ஓனர், ரெண்டு ஓனர் வண்டி, ரேட்டு மூணு அறுபத்தஞ்சி. நிலம் கண்டிப்பாக நான் குறைச்சி கொடுப்போம், நேரில் வாங்க. இது அவே ஆட்டோ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடல், எஃப்சி எல்லாமே கரண்டில் இருக்குது. கரண்ட் பண்ணி இல்லைன்னா கரண்ட் பண்ணி கொடுத்துருவோம். ரெண்டு ஒரு ரேட்டு மூணே ஆறு ரூபா, மூணு லட்சத்தி இருபத்தாயிரம். பிஎஸ் ஃபோர், சிக்ஸ் கிடையாது. இந்த இன்ஜின்லாம் கூட குடிச்சு காட்டுமே இன்ஜின் தான். இதெல்லாம் பிஎஸ் ஃபோர் போட்டாச்சு, சிக்ஸ் கிடையாது, பிஎஸ் ஃபோர் இன்ஜின். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடல் அவே ஆட்டோ லோடு வண்டி, ரேட்டு மூணே ஆறு ரூபா. மேலே தான் கண்டிப்பாக குறைச்சி கம்மி பண்ணி கண்டிப்பாக கொடுப்போம், பெயிண்ட் அடிச்சு கொடுத்துருவோம். வண்டி நல்லா இருக்கும் பாருங்கள். அவே எக்ஸ்ட்ரா எல்டி நீள தொட்டி இவ்வளோ நீளம் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடல், ஒரே ஓனர், சாண்டலாக இருக்குது. எஃப்சி பாருங்க பாருங்க, என்ன ஆமாம், அவே எக்ஸ்ட்ரா எல்டி அவே ஆட்டோ. ரேட்டு மூணு இருபத்தஞ்சி. எஃப்சியெல்லாம் கரண்ட் பண்ணி கொடுத்துருவோம். வண்டி வேணா nellai cars வாங்க, பாவூர்ச்சத்திரம் வாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ஒரே ஓனர். எஃப்சி ரெண்டு வருஷம், இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. ரேட்டு நாலே முக்கால் லட்ச ரூபா தான். ஃபுல்லாக அப்படி ஃபைனான்ஸ் பண்ணலாம். சாதா இன்ஜின், சாதா ஸ்டேரிங். பதினேழு மாடல், ஒரே ஓனர். டாட்டா போன வருஷம் பிக்கப்பு. ரேட்டு நாலே முக்கால் ரூபா. எஃப்சி ரெண்டு வருஷம் இருக்குது, இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் இருக்குது. டயர்னாலும் பட்டன் டயர், ஃபுல் பட்டன் இருக்குது. சோப்பு சோப்பு ஏற்றலாம், அட்டைப்பெட்டி ஏற்றலாம், வெடி ஏற்றலாம், உங்களுக்கு எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும். சைடு டோர்லாம் இருக்குது வண்டியில். ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், தென்காசி நம்பர், ஒரு ஓனர் வண்டி. உங்கள் சரண் பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் அப்படி ஒரு ஆயிரம் பத்து ஓட்டலாம். டாட்டா போன வருஷம் பிக்கப், பூண்டு வண்டி. வண்டி தெளிவாக இருக்கும், எந்த வேலையும் கிடையாது. நாலே முக்கால் லட்ச ரூபா. அப்படி ஃபுல்லாக பயன்படலாம். உங்களுக்கு ரூபாய் கொண்டு வரணும். டாட்டா போன வருஷம் பிக்கப். இல்லை வர சீட்டுக்கெல்லாம் டிரைவருக்கு வெக்க வராது. ஓட்டம் இருக்கா டிரைவருக்கு, கூலிங்காக இருக்கும் டிரைவருக்கு. ம் ஹீட்டு ஏறாது, சூடு ஏறாது. டிரைவர் கூலிங்கிலே இருப்பார். பதினேழு மாடல், ஒரே ஓனர், எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம். ரேட்டு நாலே முக்கால் லட்ச ரூபா, நாலு லட்சத்தி எழுபத்தாயிரம் ரூபா. நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். நேரில் வந்து பாருங்க.
வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம நெல்லை கார்ஸோட நம்பர்லாம் உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் வந்து கொடுத்துருக்கேன், எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. அது மாதிரி நீங்கள் நேரில் வந்தால், இப்போ சொல்கிற ப்ரைஸ் ஒன்றா இருந்தாலும் நீங்கள் நேரில் வந்தால் கண்டிப்பாக பேசி பெஸ்ட் ப்ரைஸ் வந்து கொடுப்பாங்க.
கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். வண்டி தெளிவாக இருக்கும். நீங்கள் வண்டி இப்போ எடுத்து எல்லா ஊர்லையும் வண்டி போயிருக்கு. சென்னையிலேருந்து தேனி, கம்பம், மானாமதுரை எல்லாம் வண்டி கொடுத்துருக்கோம். நீங்கள் அவங்ககிட்ட கேட்டு பண்ண வண்டி எஸ்ஆர்னே வண்டி ஓடும். ரோடு ஃபுல்லாக எஸ்ஆர்னே ஓடும்.
எல்லா பக்கமுமே
திசைவழியிலேருந்து திருச்செந்தூர் நம்ம வண்டி எல்லா ஊர்லேயும் ஓடுது. நீங்கள் அந்த ஆள்கிட்ட ஃபோன் பண்ணி கேளு சொல்லிடுவாங்களே.
வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. அவங்க நம்பர்லாம் உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் இருக்குது, எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய ரிவ்யூஸ் வேணும். நெல்லை கார்ஸோட அடுத்த பார்ட்டும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஐகார்ட்லேயும் கொடுத்துருக்கேன், அதே மாதிரி எண்டு ஸ்க்ரீனில் இருக்குது, பார்த்து வந்து தெரிஞ்சுக்கோங்க. மீண்டும் ஒரு தரமான கார் அப்டேட்டில் சந்திப்போம். நன்றி நன்றி.
காரு லோடு வண்டி அப்படியே அதை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.